நம்ம எப்போது சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Thank you.
Hi friends, welcome to Tamilmagal channel. Tamilmagal channel வியூவர்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான நெல்லிக்காய் ஊறுகாய். நெல்லிக்காயில் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. ஊறுகாயினொன்று என்னென்னவோ சொல்லுவாங்க, 6 மாதம் கெடாமல் இருக்கணும் அப்படி இப்படின்லாம். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த ஊறுகாய் செஞ்சிங்கன்னா உடனே வீட்டில் காலியாகிடும். அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஊறுகாய். இப்போ வந்து நீங்கள் தர்பூசணி, மாங்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். அதனால் அதெல்லாம் சேர்த்துக்கிட்டா வெயில் காலத்துக்கு உண்மையாகவே ரொம்ப நல்லது. அதனால் ஒரு அருமையான தொட்டுக்கை அப்படின்னு எடுத்துக்கலாம், நீங்கள் ஊறுகான்னு எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வச்சு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் நான் ரொம்பலாம் எடுத்துக்க மாட்டேன். மஞ்சள்தூள், மிளகாத்தூள், இது மட்டும் போதும். உப்பு. இந்த நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் அழகாக பண்ணிடலாம். இன்றைக்கி அதை வந்து முதல்ல நெல்லிக்காய் நான் கடைகளில் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து ஸ்டீம் பண்ண போகிறேன். அதாவது நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் இட்லி பானை, இட்லி தட்டுலேயே வந்து வேக வைக்கலாம். இல்லை வீட்டில் ஸ்டீமர் இருக்குன்னா ஸ்டீமர்லவையும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்டீமரில் வைக்க போகிறேன். வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வேக வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இதுதான். இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இந்த கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, மத்தை வச்சு, இப்போ பருப்பு மத்து இருக்கு இல்லையா, அதை வச்சு நசுக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இஞ்சி இடிக்கிறதுக்காக ஒன்று வச்சுருப்பீங்களா, அதை வச்சு நசுக்கலாம். நான் வந்து மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்ட போகிறேன். இப்போ முதல்ல இது இந்த மாதிரி கொட்டையை மட்டும் தனியாக எடுத்து போவோம். பாருங்க, நான் கொட்டை தனியாக எடுத்துட்டேன், நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் தாளிக்கிறது எப்படின்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் மிக்சியில் ஓட விட்டுட்டாலும் சரி, இல்லை மத்து வச்சு அந்த நெல்லிக்காவை இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ அப்புறம் இதை எப்படி தாளிக்கிறதுன்னு காட்டுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. கடுகு தாளித்த உடனே நம்ம போட போக வேண்டியது என்னென்னா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வறுத்து, நம்ம எப்போதுமே நம்ம வந்து ஊறுகானா வந்து வெந்தய பொடி போடுவோம் இல்லையா, வறுத்து அரைச்ச வெந்தய பொடி, அவ்வளோதான். இது மூணு தான் நம்ம போட்டு தாளிக்க போகிறோம். உப்பு போட்டு இறக்கிடலாம். இருங்க நான் காட்டுறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடிகனமாக உள்ள பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போது நல்லெண்ணெய், எப்போவுமே ஊறுகாய் தாளிக்கிறதுனா நல்லெண்ணெயே பயன்படுத்துங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகை போட்டு நம்ம கருவேப்பிலை பயன்படுத்தலாம். ஆனால் ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் வரணும் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வறுத்து கருவேப்பிலையை வந்து வெறும் சட்டியில் வறுத்துட்டு அந்த மாதிரி பொடியாக்கி வச்சு அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஊறுகாய் கெடாமல் இருக்கணும்னா வெறும் நீங்கள் வந்து கடுகை மட்டுமே பயன்படுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுட்டேன். நான் வந்து கருவேப்பிலை பயன்படுத்தலை இன்றைக்கி. இப்போது இந்த நெல்லிக்காவை போடுறேன். நீங்கள் ஊறுகாய்க்கு எண்ணெய் பயன்படுத்துறது நல்லதுதான். நீங்கள் ஒன்றுமே ஃபீல் பண்ண வேணாம். எண்ணெயில் வந்து ஊற ஊற தான் ஊறுகாய் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் இப்போ உப்பு போடலாம். அந்த நெல்லிக்காய்க்கு இந்த அளவு உப்பு போடுங்க. போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு திரும்பவும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சுட்டு இப்போது மஞ்சள் தூள் எல்லா பொடியும் போட்டுக்கிறீங்க. மஞ்சள் தூள், மிளகாத்தூள், வெந்தய பொடி. வெந்தய பொடி கொஞ்சமாக தூணாக போதும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நல்லா வேகட்டும். இந்த எண்ணெயிலே சுருளை நல்லா வேகணும். ஏற்கனவே வெந்துடுத்து. இப்போ அந்த மஞ்சள் தூள் மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசனை போகணும். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். இறுதியாக வந்து நீங்கள் இது வேணும்னாலும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சர்க்கரை, தூள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். சில பேர் சுகர் இருக்கிறவங்க ஊறுகாய் சாப்பிட முடியாது, ஏன்னா அவங்க வந்து அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சர்க்கரை தேவையில்லை. நான் இன்றைக்கி சர்க்கரை போடலை. ஆனால் நீங்கள் வந்து சர்க்கரை தேவைப்பட்டால் இறுதியாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வத்த குழம்பு, அப்புறம் அன்றைக்கி மாங்காய் பச்சடியில் கூட சொன்னேன் இல்லையா, மாங்காய் தொக்குக்கு எல்லாம் சொன்னேன்ல, மாங்காய் தொக்கு பண்ணுறப்ப போட்டேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெல்லிக்காய் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, இது கூட சர்க்கரை சேர்க்க வேணாம் அப்படின்ட்டு தான் நான் போடலை. ஆனால் நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அந்த தோற்பு தன்மை ஒரு மாதிரி இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறவங்க இது மாதிரி போடாமையே இது பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும்.
இதை பாருங்கள், அருமையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை நீங்கள் ஒரு பாட்டில்லையோ இல்லை பீங்கான் பாத்திரத்துலையோ எடுத்து வச்சுட்டு நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்தலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, அதுக்கெலாம் வந்து நீங்கள் வந்து பருப்பு சாதத்துக்கெலாம் அழகாக வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த பாருங்கள், எண்ணெயோடையே எடுத்து வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியிலே இருக்கலாம், ஊறுகாய் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பீங்கான் பாத்திரத்துலையோ மண் பாத்திரம்லாம் மாற்றினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், அப்படியே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கைப்படாமல் விரல் படாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்களே வந்து என்னென்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி பற்றாமல் பார்த்துக்கோங்க. ஊறுகாயெலாம் வந்து அடிக்கடி வந்து வெயிலில் கூட எடுத்து வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு பீங்கான் ஜாடியிலையோ இல்லை நீங்கள் வந்து மண்பானையிலையோ இந்த மாதிரி மாற்றிக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.